Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவும் மகாவும் தனியாக சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி ராஜலட்சுமியும் கோடீஸ்வரியும் ஒரு திட்டம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே வீட்டில் சூர்யா கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்து மகாவையும் கருப்பு கலர் புடவை கட்டிட்டு வர சொன்னாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா ஜாலியான ரொமான்ஸ் மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு சூர்யா அந்த பக்கத்து போகிறாங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னா இவங்க இங்கே வண்டியில் போகிறத காட்டுறாங்க. இப்போ வண்டியில் பார்த்தோம்னா டான்ஸு பாட்டுன்னு சொல்லி இவங்களும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே தாத்தா பார்த்தோம்னா மாத்திரை மறந்து வச்சுட்டேன்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மகாவோட அப்பா வந்து அதாவது அந்த லே அவுட்டு அந்த ஃபோட்டோ எல்லாம் மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் சொல்லிடுறாங்க. மறுபடியும் இங்கே சூர்யா மகாவை காட்டுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக வீட்டை டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பேக்ரவுண்டில் சாங், அதாவது ரொமான்ஸ் சாங் போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பையிலேருந்தே ரெண்டு பேத்துக்குள்ளார ரொமான்ஸ் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுது. சூப்பராக சந்தோஷமாக ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா வண்டி பார்த்தா நின்று போகுது. என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டாக்கா வண்டி வந்து அதாவது ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே எல்லாம் கீழே இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இங்கே அதாவது வந்து சித்ராவும் கௌதமியும் காட்டுறாங்க. இவங்கெல்லாம் திட்டம் போடுறாங்க, எப்படியாவது ஐஸ்வர்யாவுக்கு வந்து அந்த டோஸ் சரியாயிடணும், மறுபடியும் அந்த வைத்தியரை கூப்பிட்டு அதை சரி பண்ணுற விஷயமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஐஸ்வர்யா வந்து நல்லா சாட்டையில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. கடைசியில் அது கனவுன்னு தெரியுது. அம்மா சீக்கிரமாக அந்த வைத்தியரை வர சொல்லி இதெல்லாம் சரி பண்ணுங்கம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதா அந்த பக்கத்து இருந்து ஐஸ்வர்யா கேட்குறாங்க. உடனே அந்த வைத்தியர் வந்தால் எனக்கு எதுவும் அந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்படலன்னு கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே கோடீஸ்வரி, ராஜலட்சுமி, அதான் ராஜலட்சுமி இவங்கெல்லாம் இருக்காங்களா, தாத்தா கூட இருக்காங்களா, அந்த குரூப் எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. இப்போ இதை ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அனாமிகா வாங்க நம்ம அங்கே போய் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் கூப்பிட்றாங்க. அதுக்கு விஜய் வர முடியாதுன்னு சொல்கிறாரு. மறுபடியும் இங்கே சூர்யா மகாவை காட்டுறாங்க. சூப்பராக ரொமான்ஸ் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப நேரம் எப்படி இங்கே நம்ம வெளியில் நிற்கிறது, வீட்டுக்கே திரும்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா பாட்டி எல்லாம் மாறி மாறி சொல்லி சரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா டிரைவர் கொஞ்சம் நேரம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால இவங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் வண்டியில் ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி வண்டியில் ஏறி எல்லாரும் கிளம்புறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சூர்யாவும் மகாவும் ஆட்டமான ஆட்டம் ஆடிக்கிட்டு பயங்கரமாக ரொமான்ஸ் மூடில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா வண்டியில் எல்லாம் வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரும்போது அதாவது ராஜலட்சுமியும் கோடீஸ்வரிக்கும் ரொம்ப பெரிய பயம். ஏன்னா வீட்டில் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல, நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியல, போய் நின்னோம்னா என்ன பண்ணுறது, ஃபோன் பண்ணி பாருங்கன்னா ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் பயந்துட்டு உட்காந்துருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம்னா சூர்யாவும் மகா செம்மையாக ரொமான்ஸ் பண்ணி டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு ஜாலி மூமெண்ட்டோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்ன மாதிரியெல்லாம் ஃபன் கலாட்டா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு ப்ரொமோ வந்துச்சுனாலும் அதை வச்சு பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.